தயவுக்குறள் மனோகரண நானிலை 10. நிறுத்திடல் வேண்டும் நியமத்து உளத்தை ஒருத்திடல் வேண்டும் உழைவு. நிறுத்திடல் வேண்டும் நியமத்து உளத்தை ஒருத்திடல் வேண்டும் உழைவு. மனமானது சதா உழைந்து கெட்டு கற்பனை உலகில் அலையாமல் தடுத்து மறுத்து நியமத்தில் நிலைத்திருக்கச் செய்தல் வேண்டும். நியமம் என்பது அட்டாங்க யோகத்தில் இரண்டாம் படியாம். இயமம் கடந்த நியமம் என்ப. இந்நியமமாவது தூய்மை, தவம், தத்துவ நூல் ஓர்தல், தெய்வ சிந்தனை, உள மகிழ்வு என்ப. இவற்றினின்று உள்ளம் உழையாது ஒருத்து ஒழுகச் செய்தல் வேண்டும். இவ்வொழுக்கத்தால் கரணம் தூய்மை உறும். மற்ற யோகப்படிகளையும் ஏறி சித்தி பெறற்கு ஏதுவாகும் என்ப. இதன் தொடர்ச்சி அடுத்தது. குறள் 10. நிறுத்திடல் வேண்டும் நியமத்து உளத்தை ஒருத்திடல் வேண்டும் உழைவு. தொடர்ச்சி. நமது சன்மார்க்கத்திற்கு இந்த யோக சித்தி லட்சியம் அல்ல. ஆதலின் தயாஞான நிலை நின்று நோக்குதல் வேண்டும். இதற்கு தக இயமம் என்ற சொல்லுக்கு உள்ள ஆலயம், கோயில் சிறநடு சிற்றம்பலமாக கொள்ளுதல் வேண்டும். இந்நியமத்திலே தயவும் ஒருமையும் கொண்ட உள்ளத்தை பிறழாது நிறுத்தல் வேண்டும் என்பதாம். சுத்த சன்மார்க்க சாதனையினால் இந்நியமத்தில் மனதை நிலைநிறுத்தி இந்த இடத்தில் நின்று உழைந்தோடுந்தோறும் உழைந்தோடுந்தோறும் அப்படி ஓடாது தடுத்து தடுத்து நிறுத்தி அங்கிருந்து கொண்டே தயா ஒழுக்க வாழ்வு நடத்த தினமும் பழக்கப்படுத்தி கொள்ளல் வேண்டும். உழைவு என்றால் கொதிப்பு. தயாநிதி சுவாமி சரவணானந்தா.